உங்களோட மொபைல் அடிக்கடி ஹீட் ஆகுதா? அப்ப நான் சொல்ற இந்த செட்டிங்ஸை உங்க போன்ல சேஞ்ச் பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்க இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டீங்களா ஃபாலோ பண்ணிட்டு ஒரு லைக்கை போட்டுருங்க. இப்போ வாங்க அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறத ஒரு மூணு செட்டிங்ஸை மட்டும் மாற்றி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா வீடியோ பாருங்க, நான் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் உங்க மொபைலை ஓப்பன் பண்ணிங்க. மொபைலை ஓப்பன் பண்ண வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து செட்டிங்ஸ் இருக்கும். எல்லா மொபைலையும் செட்டிங்ஸ் இருக்கும். அந்த செட்டிங்ஸை கிளிக் பண்ணிங்க. செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணா இந்த மாதிரி ஆப்ஷன் நிறைய வரும். அதில் வந்து பாத்தீங்கன்னா இப்படி மெதுவாக தள்ளிட்டு வாங்க. தள்ளிட்டு வந்தது பார்த்தீங்கன்னா இங்க வந்து பேட்டரின்னு இருக்கும். ஒரு சில இதுல இன்னும் கீழே தள்ளனா பேட்டரின்னு வரும். இந்த பேட்டரியை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா பேட்டரி யூசேஜ் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓகே கொடுக்க சொல்லும். ஓகே கொடுத்துருங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு மேல வந்து சர்ச் பார் இருக்கும். இந்த மாதிரி சர்ச் பார் இருக்கும். அதுல வந்து இப்போ நான் டைப் பண்ற மாதிரி டைப் பண்ணுங்க. பேக்ரவுண்ட் இந்த ஸ்கிரீன்ல போட்ட பாருங்க. பேக்ரவுண்ட் வந்துச்சுன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படின்னு மேலே வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதும் அப்படியே கீழே அதுவே ஓடும். ஓனதுக்கு அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு இங்க standard limit, no background processor, at most one process இருக்கும். வரிசையா இருக்கும் நாலு வரையும். அதுல வந்து நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் கொடுத்துருங்க. இந்த நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் கொடுக்கறது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா மூலியமா உங்களோட ஆப் எல்லாம் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங் ஆயிட்டு இருக்கும். அதாவது ஒரு சில ஆப் எல்லாம் முன்னாடி எல்லாம் டவுன்லோட் பண்ணிருப்பீங்க. அந்த ஆப்பை வந்து யூஸ் பண்ணிட்டு திரும்ப வந்து டெலீட் பண்ணாம விட்டுருப்பீங்க. ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா டிக்டாக், இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்துட்டு திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துருக்கும். அப்படியே விட்டுட்டு நார்மலா போயிருவீங்க. ஆனா பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் ரன்னிங் ஆகிட்டு இருக்கும். ஒரு சில ஆப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாம பிளே ஸ்டோர்ல வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை கேட்காம உங்களோட அனுமதி இல்லாம பேக்ரவுண்ட் வந்து ப்ராசஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாம ஒரு சில ஆப்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அடிக்கடி அப்டேட் கொடுப்பாங்க. நீங்க அப்டேட் கொடுத்தா மட்டும் தான் அப்டேட் ஆகும். அது வரையும் அப்படின்னா அப்படியே இருக்கும்.
ஒருவேளை உங்கள் மொபைலில் வந்து அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா மறக்காமல் அப்டேட் பண்ணிடுங்க. அப்படி வரல அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அப்டேட் வந்தால் கண்டிப்பாக அப்டேட் கொடுத்துருங்க. இது மாதிரி அப்டேட் கொடுக்கறதுனால உங்கள் மொபைலில் ஏதாவது ஆப்பில் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா சரியாயிடும்.
மூணாவது சொல்ல போறது ரொம்பவே ஈஸி தான். நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன்லாம் ஓப்பன் பண்ணிருக்கீங்க, திருப்பி அதை வந்து க்ளோஸ் பண்ணி வைக்க மாட்டீங்க. இந்த சைடில் மூணு டாட் இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பட்டன் மாதிரி இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ல வந்து நிறைய நிற்கும். அதை வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்க இது மாதிரி இழுத்து விட்டீங்க அப்படின்னா டெலிட் ஆயிரும். அது மட்டும் இல்லாம உங்க மொபைலை வந்து நீங்க சார்ஜ் போடும்போது வந்து பாத்தீங்கன்னா பத்து பர்சன்டேஜ் இருக்கும்போதே சார்ஜ் இருக்கும்போதே சார்ஜ் போட்டுருங்க. அதே மாதிரி ஃபுல்லா நூறு பர்சன்டேஜ் வரையும் சார்ஜ் போடாதீங்க. ஒரு எண்பது பர்சன்டேஜ் வரையும் சார்ஜ் போடுங்க. இதே மாதிரி ரொட்டேட்டா நீங்க பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரியோட லைஃப் இன்க்ரீஸ் ஆகும். உங்க மொபைலும் அடிக்கடி ஹீட் ஆகாது. அதோட மெயின் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க மொபைலை வந்து நீங்க படம் பார்க்கும்போதோ இல்ல கேம் விளையாடும் போது பாத்தீங்கன்னா இந்த மொபைலோட பின்னாடி கவர் இருக்கு பாருங்க. அந்த கவரை வந்து கழட்டிட்டு நீங்க கேம் விளையாடுறீங்க அப்படின்னா உங்களோட போன் வந்து ஹீட் ஆகாது. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மொபைல் வந்து ஸ்லோவா இருந்தா என்ன பண்றது அப்படிங்கிறத வீடியோ போடலாம்னு இருக்கேன். உங்களுக்கு அந்த வீடியோ போடணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.